Hi friends, welcome to Jeeva's garden. நம்ம கார்டனில் இன்னும் கோடை தீரலை, வெயிலாக தான் இருக்குது. ஆனால் எல்லாம் பூத்து காய்ச்சிருக்கு. இதுக்கு பேர் ப்ளூ டாஷ்ன்னு சொல்லுவாங்க. நல்ல ஹெல்த்தியாக ஃபர்டிலைஸ் கொடுத்தோன்னா எல்லாமே நல்லா காய்க்கும். இதுக்கு பேர் ஆனத்திப்பிலின்னு சொல்லுவாங்க, லாங் பெப்பர். சளிக்கு இந்த சீசனுக்கு ரொம்ப நல்ல மருந்து. நிறைய காய்ச்சிருக்கு. இது ரங்கூன் மல்லின்னு சொல்லுவாங்க. ரங்கூன் மல்லியில் இது அடுக்கு. இது நம்ம கார்டனுக்குள்ளே வச்சாலே அவ்வளவு அழகாக இருக்கும். மணமும் நிறைய ஹனிபி, பட்டர்ஃப்ளை எல்லாம் வரும். இதுவும் நம்ம கார்டனில் வைக்கலாம். இது ட்ராகன் ஃப்ரூட்டும் இந்த சீசனில் நிறைய பூ பூத்து காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். இது நைட்டு தான் விரியும். நான் இது ஏர்லி மார்னிங் எடுத்தது. இது மஞ்சள் இஞ்சி வெரைட்டி, மா இஞ்சி, கரு இஞ்சி, எல்லா இஞ்சியும் வச்சுருக்கேன் அந்த செடியெல்லாம். இது குல்மஹர் பீகாக் ஃப்ளவர். இது கார்டனுக்கு வச்சாலே நிறைய பட்டர்ஃப்ளை எல்லாம் வரும். பாருங்கள், இந்த சீசனில் எனக்கு ரோஸ் நல்லாவே பூத்துருக்கு. Button rose, red rose. இது டெக்சாஸ் சேஜின்னு சொல்லுவாங்க, பர்பிள் ஃப்ளவர். எனக்கு ரொம்ப பிடிக்கும் பர்பிள் கலர். இது அப்பப்போ பூக்கும். டூ டேஸ் நல்லா பூத்து முடிஞ்சு கொட்டிட்டு அப்புறம் ரெண்டாவது பூக்கும். இது பீனட் பட்டர்னு சொல்லி ஒரு ஃப்ரூட் சொல்லுவாங்க. அந்த ஃப்ரூட்டில் உள்ள ஃப்ளவரு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், எல்லோ கலரில். இது ஸ்பைடர் பிளான்ட். அதில் உள்ள மகரந்தம்லாம் எவ்வளவு க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஸ்பைடர் வெப்பு போல் அதுக்கு பெட்டல் இருக்குது. அதனால் இது ஸ்பைடர் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. இது அடீனியமில் ஒரு வெரைட்டி, சிங்கிள் பெட்டல் தான், ஆனால் அவ்வளோ அழகாக இருக்கும். இதுக்கு பாருங்கள், இதுக்கு உள்ளெல்லாம் கிரெயின்ஸ் ஆட்டு.
இது வந்து பட்டர் கஃப்னு சொல்லுவாங்க. இது நம்ம கார்டனுக்குள்ளே வச்சோன்னா நிறைய பீஸ் பட்டர்ஃப்ளை வரும், பாலினேஷன் நிறையா இருக்கும். எல்லோ கலர் ஃப்ளவர், ரொம்ப அட்ராக்டிவ் ஃப்ளவர். அதுவும் இந்த சீசனுக்கு நிறைய பூத்துருக்கு பாருங்கள். வாட்டர் லில்லியில் ஹனிபி வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. அது அதில் உள்ள மகரந்தம், ஹனி எல்லாம் சக் பண்ணி எடுக்கு. இது பர்ஸில் என்ன வெரைட்டி, இது ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கொடுத்தாங்க. இது ரங்கூன் மல்லி தான். நிறைய கலரில் ஃப்ளவர் இருக்குது பாருங்கள். அதில் white, pink, red, double colour. இது நம்ம கார்டனில் நாரத்த செடி நல்லாவே காய்ச்சிருக்கு இந்த தடவை. இது ஒரு one fifty litres blue colour ட்ரம்மில் தான் வச்சுருந்தேன். ஒரு ஆறு வருஷம் இருக்கும்னு நினைக்கேன். இப்போது நல்லாவே ரெண்டு சீசனாக காய்ச்சிருக்கு. இதுவும் அடீனியம் ஃப்ளவர் தான். ஒரு நாள் மழை பெஞ்சி அதுக்கு அந்த ஃப்ளவர் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதுக்கு மேலே அந்த வாட்டர் பட்டதும். இது சீத்தாப்பழம். சீத்தாப்பழமும் ஒரு டுவெல் பை டுவெல் பா பாட்டில் தான் வச்சுருக்கேன். கொஞ்ச நாள் பூ வந்துச்சு, அப்புறம் காய் பிடிக்க ஆரம்பித்து இப்போது ரெண்டாவது சீசனில் காய் நல்லாவே வர பரப்பிட்டுட்டு காயும் நல்லா திராணிப்பாக நல்லா பெருசாக இருக்குது. இது ஒரு கேக்டஸ்ஸு, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது சங்கு புஷ்பத்தில் லைட் ப்ளூ கலர், செம க்யூட்டு. இது அடீனியத்தில் டபுள் கலர். இதெல்லாம் நியூ கலர். இப்போ நான் கொஞ்சம் அடீனியம்லாம் வாங்கி வச்சுருந்தேன், அதெல்லாம் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இது டபுள் ஷேடு.
இது வந்து டார்க் கலர், பிளாக்கு பர்பிள் எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆன கலர் போல் அடீனியம். இதுவும் நான் நிறைய வருஷமாக வச்சுருக்கேன். இது ஒரு ஓல்டு ரூட்டில் நான் வந்து முடக் முடவாட்டுக்கால் கிழங்கு, orchid, adenium, air plant, agave, கத்தாழை எல்லாமே அதில் வச்சு இன் அதாவது ஆஃப் சைடில் வச்சுருக்கேன். அதில் நல்ல க்ரோத் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.